ஹலோ மக்களே, இது உங்கள் Raji Voice. சமீபத்தில் அந்த வீடியோ நான் ஒன்று பார்த்தேன். கல்யாணம் ஆகி ரெண்டே மாதத்தில் அந்த பொண்ணு பாருங்கள் சூசைட் பண்ணிக்கிடுச்சு. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல எனக்கு இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு ஏன் வெளியில் காட்டுறீங்க நகையை? நான் பெரிய பணக்காரன்னு காட்டணுமா? ஆ வந்து பொண்ணை பிடிச்சிருக்கா நல்லா வச்சு வாழ்வானா அப்படின்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு இவ்வளோ தான் முடியுமோ முடியாதுன்னு கல்யாணம் பண்ணி தரணும். நல்லா வாழ்ந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்களேன் பொண்ணுங்களுக்கு. எதுக்கு எடுத்த உடனே முந்நூறு சவரன் ஐநூறு சவரன் அதை கேட்குறான் இதை கேட்குறான் லொட்டு லொசுக்குன்னு அவனை செய்கிறேன்னு ஆசை காட்டி அந்த சைக்கோ பிடிச்ச பயலுக்கு திருப்பி திருப்பி என்ன செய்வான்? அப்போ அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு டார்ச்சர் தான் பண்ணுவான். ஆ பொம்பளை பிள்ளையும் கொடுத்து அவனுக்கு வீட்டை சொத்துலேருந்து எல்லாத்தையும் அவனுக்கு எழுதி எழுதி கொடுத்து அப்படி ஒரு கல்யாணம் அந்த பிள்ளைக்கு தேவையா? ம் எப்போ ஒருத்தன் அளவுக்கு அதிகமாக பணம் கொடு வரதட்சணை கொடுன்னு கேட்குறானோ அவனை முதல்ல கட் பண்ணி போயிட்டு வாடா நீலாம் லாயக்கு இல்லைன்னு பற்றி விட்ருக்கணும். எல்லா பொண்ணுங்களை பற்றி அம்மாவும் யோசிங்க. நீங்கள் நிறைய பெரிய கோடீஸ்வரனாக இருங்க, செல்வந்தராக இருங்க, மில்லியனராக இருங்க, ஆனால் பிள்ளைகளுக்கு கல்யாணம்னு வரும்போது அதை கரெக்டாக பண்ணுங்க. வாரி வாரி வழங்கிட்டு கடைசியில் இப்போ எல்லாம் நிறைய வரதட்சணை கேஸில் தான் நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரி தற்கொலை பண்ணுறாங்க. பணத்தையும் கொடுத்து கடைசியில் பிள்ளைகளையும் இழந்து இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் பிள்ளைகளுக்கு அமைச்சு கொடுக்கணுமா என்ன? கண்டிப்பாக கொஞ்சமாவது பிள்ளையை பெற்ற மக்கள் யோசிக்கணும். ஏன் உடனே தூக்கி கொடுத்துடணுமா என்ன? வந்து முதல்ல கல்யாணம் பண்ணித்தாங்க, அப்புறம் வருஷங்கள் ஆக ஆக அந்த பிள்ளைகளுக்கு கஷ்ட நஷ்டம் வரும்போது உங்கள் சொத்துக்களை கொடுங்களேன். எடுத்தோடனே இவ்வளவு அவ்வளவு காரு பங்களா வீடு மனன்னு கண்டதையும் தாரேன்னு சொல்கிறது. அப்புறம் அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? பிடுங்கி கண்ட நாய் இந்த மாதிரி தான் அலையும். அதனால் பெண்ணை பற்றி நம்ம தான் உஷாராக இருக்கணும். எவ்வளோ சொத்து பொண்ணுக்கு எழுதி வச்சாலும் அவளுக்கு எப்போ தேவையோ அவளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு கேட்கும்போது தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர கல்யாணத்தில் அவளை செய்கிறேன் இவளை செய்கிறேன்னு நீங்களே கொடுத்து பிள்ளையும் தள்ளி அந்த பிள்ளை வாழ்க்கை நாச கடை கடைசியில் பிள்ளை இல்லாமல் நம்ம தான் அலையணும். அதனால் கவனமாக இருங்க. இனிமேல் இந்த வரதட்சணை கொடுக்குறதுங்கிறத பொண்ணுங்கள் நீங்களே நிப்பாட்டுங்க. ஒவ்வொரு பொண்ணை பற்ற அம்மாவும் இது முடியாதுன்னு ஸ்ட்ராங்காக பேசுங்க. உனக்கு கல்யாணம்னா பொண்ணு தானடா வேணும், எதுக்குடா பணம்னு கேளுங்க. இதெல்லாம் நம்மளாக பார்த்து சொல்லி திருத்தினா தான் இந்த உலகம் வந்து திருந்தும். இல்லைன்னா நீங்கள் இருபது பவுன் போட, அடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் அவன் இருபது பவுன் போட்டுருக்கான், நம்ம ஐம்பது பவுன் போட, அடுத்து நூறு பவுன் போட, இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி போடுறேன், சொத்து சேர்க்குறேன், வாயில் எனக்கு அசிங்கமாக தான் வருது. நம்மளே நம்ம பிள்ளைங்களை கடைசியில் என்ன செய்கிறோம்? ஒரு பிள்ளையை பெற்று வச்சுருக்கோம். இந்த காலத்தில் எல்லோரும் ஒரு ஒரு பிள்ளை தான் பெற்று வச்சுருக்கோம். பெற்று வச்சுட்டு கடைசியில் இந்த மாதிரி கடங்கார பயல்வட்ட வரட்சணைங்க பேரில் கொண்டு பிள்ளைகளையும் தள்ளி அதில் கடைசியில் சாவடிக்கிறது நம்மளாக தான் இருக்குது. ஏன் நீங்கள் ஆசைப்பட்டு கொடுக்குறீங்க? ஆ பையனை உண்மையிலே நல்ல பையனா அவன் சொத்தும் கேட்க மாட்டான், வரதட்சணையும் கேட்க மாட்டான், பொண்ணை கட்டி கொடுங்க நான் வாழ்கிறேன்னு தான் சொல்லுவான். அப்படி தான் நாட்டில் பசங்களே இல்லையா? அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை நம்ம க்ரியேட் பண்ணுங்க. வீடியோ பார்த்தா மனசு அவ்வளவு வலிக்குது.